அனைவருக்கும் வணக்கம். என் சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நேத்து கம்யூனிட்டி டேப் போஸ்ட்ல நான் வந்து கேட்டிருந்தேன், ஆன்மீகம் பத்தி போடவா இல்ல வந்து சேமிப்பு பத்தி போடவான்னு. நிறைய பேர் சேமிப்புன்னு சொல்லியிருந்தீங்க. அதனாலதான் இந்த வீடியோ கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பணம் சேர என்ன பண்ணணும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி என் வீடியோ subscribe பண்ணாம பாக்குறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்க. என் வீடியோ ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பயன்படும். நம்ம வீடியோல பாத்தீங்கன்னா ஆடம்பரம், தேவையில்லாத விஷயங்கள் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் மட்டும்தான் நான் பதிவிடுவேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி எண்டுல ஒரு ட்விஸ்ட் வந்து இருக்கு, அதையும் வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து புரியும் சேவிங்ஸ் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சேமிப்புங்கிறது நம்ம வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். குடும்பத்து மேல அக்கறை இருக்க எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சேமிப்புங்கிறது கண்டிப்பா 100 ரூபாயாவது வச்சிருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ வந்து நானும் வந்து ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா சேமிப்பு பழக்கம் வந்து அவ்வளவா இல்லாத பொண்ணுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து சேமிப்பு பழக்கத்தை ஆரம்பிச்சு இப்ப வந்து அது மூலமா நகை வாங்குற அளவுக்கு நான் வந்து சேர்த்திருக்கேன் அப்படிங்கறது வந்து பார்க்கும்போது எனக்கு என்னை பத்தினா எனக்கே வந்து நான் ப்ரௌடா வந்து ஃபீல் பண்றேன். அந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து உங்க ஹஸ்பண்ட் வந்து கஷ்டப்படுற நேரத்திலயோ இல்ல வந்து முடியாத நேரத்திலயோ உங்ககிட்ட இருக்க பணத்தை நீங்க எடுத்து கொடுக்கும் போது அதுக்கான ஒரு அன்பு, அந்த மரியாதை வந்து இன்னும் அதிகமா இருக்கும். ஸோ வந்து நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, அத்தியாவசியம் எது அனாவசியம் எதுன்னு நம்ம மனசுக்கும் அறிவுக்கும் தெரியணும். அதுதான் வந்து சேமிப்புக்கு முதல் படியே. வாங்க பார்க்கலாம். ஹாய், இப்ப வந்து பாத்திருப்பீங்க, நான் வந்து சேமிப்புக்கு முதல் படியே வந்து பாத்தீங்கன்னா அத்தியாவசியம் எது அனாவசியம் எதுன்னு அதுதான் வந்து இந்த டைரியில வந்து நான் நோட் பண்ணிருக்கேன். நான் வந்து டைரி எழுதுற பழக்கம் எனக்கு சின்ன வயசுல இருந்தே இருக்கு. அதே மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான இன்சிடென்ட், ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா அந்த டேட்டோட நான் வந்து மெமரிஸ் வந்து வச்சுக்கணுங்கிறதுக்காக நான் வந்து நோட் பண்ணி வைப்பேன். இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து அத்தியாவசியம்னா என்ன, அதுக்கு வந்து நான் வந்து என்னென்ன இது கொடுத்துருக்கேன் அத்தியாவசியத்துல அப்படிங்கறத நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்ப நான் சொல்றேன். அத்தியாவசியம் அவசியம் இது வந்து பாத்தீங்கன்னா உணவு, உடை, இருப்பிடம், இதுல வந்து நமக்கு கண்டிப்பா தேவை. இப்ப உணவுங்கும் போது அதுல என்ன வரும், காய் வரும், மளிகை சாமான் வரும், அதுக்கப்புறம் பால் காசு முதற்கொண்டு எல்லாமே உணவுலதான் வரும். அப்படி நம்ம உணவுல வந்து எப்படி சேமிக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தா, இப்ப மாசத்துக்கு 4 தடவை எடுக்கிறவங்களா இருந்தா நம்ம வந்து 3 தடவை எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம காய்கறி வந்து கம்மியா தான் சாப்பிட்றோம்னா காயை நிறைய டம்ப் பண்ணாம காய்கறியை கம்மி பண்ணிட்டு நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் சாப்பிடலாம். இல்ல நான்வெஜ்ஜை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா காய் மட்டும் வாங்குறவங்க காய் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தா கொஞ்சம் காய் அதிகமா வாங்குங்க. இல்லைன்னா அந்த காயை வந்து கம்மி பண்ணி வாங்குங்க. அப்ப அதுல ஏதாவது ஒண்ணு மிச்சம் பண்ணலாம். அதே மாதிரி உடைங்கிறது பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஆன்லைன்ல ஏதாவது ஒண்ணு பாக்குறீங்க அப்படின்னா அதை உடனே வந்து பார்க்கணும்னு வாங்கக்கூடாது. அதே மாதிரி நமக்கு எது சூட் ஆகும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதே மாதிரி நம்ம வந்து ஆயிரக்கணக்கு ரெண்டாயிரக்கணக்குல போட்டு நம்ம வந்து அந்த ட்ரெஸ்ஸை வாங்கினாலும் அது கொஞ்ச நாள்ல வந்து எப்படியா இருந்தாலும் எவ்வளவு விலையா இருந்தாலுமே அது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல வந்து சாயம் போகதான் செய்யும். அது வந்து ஷேடோ வந்து மாறதான் செய்யும். அப்ப ட்ரெஸ்ல வந்து நம்ம காசு போடுறதுங்கிறது அவாய்ட் பண்ணிட்டு அதுல எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா தீபாவளி, பொங்கல், அதுக்கப்புறம் பிறந்த நாள், இதுக்கு மட்டும் தான் ட்ரெஸ் எடுப்பாங்க. சில வீட்டுல வந்து பொங்கலுக்கே ட்ரெஸ் எடுக்க மாட்டாங்க, தீபாவளிக்கு எடுப்பாங்க, இல்லைன்னா பிறந்த நாளுக்கு எடுப்பாங்க. சோ அந்த மாதிரிலாம் வந்து நம்ம வந்து கிராண்டா ஏதாவது ஒரு நாள் ஒரு விசேஷத்துக்கு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா மத்த நாள் நம்ம ரெகுலர் யூஸுக்கு 200 ரூபாய், 250 ரூபாய், வந்து 500 ரூபாய்க்குள்ள நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அடிக்கடி அது வந்து ஷேடோ போனாலும் கிழிஞ்சாலுமே நமக்கு என்ன ஆகாதுன்னா நமக்கு வந்து அது பெரிய பாதிப்பு ஏற்படாது. அதே மாதிரி அந்த காசு வந்து நமக்கு அந்த 500 ரூபாய்க்கு வாங்கினா அதுக்கேற்ற மாதிரி உழைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். சோ அதனால வந்து ட்ரெஸ்ல வந்து அதிகமா காசு போடுறது அனாவசியம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இருப்பிடம். இருப்பிடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சாப்பாட்டுக்கும் ட்ரெஸ்ஸுக்கும் காசு எடுத்து வைக்கிறோமோ இல்லையோ, வாடகை வீட்டுல இருந்தவங்களுக்கு கண்டிப்பா தெரியும், இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். 1ஆம் தேதி ஆனா நம்ம வந்து வாடகைக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். 5ஆம் தேதி கொடுக்க சொன்னாலுமே நம்ம 1ஆம் தேதியே வாடகைக்கு ரெடி பண்றதுக்கு அந்த 30 நாளுமே நம்ம ஓடணும். அப்ப லோன் கட்டுறவங்களா இருந்தாலும் சரி, இஎம்ஐ கட்டுறவங்களா இருந்தாலும் சரி, வாடகை கட்டுறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பா வந்து எதுக்கு இல்லையோ இருக்கோ இல்லையோ கண்டிப்பா இதுக்கு நம்ம எடுத்து வச்சே ஆகணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தண்ணி பில்லு, இந்த கரண்ட் பில்லு இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தண்ணி பில்லு, கரண்ட் பில்லு இதெல்லாம் இருக்கும்போது அது வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் பில் வந்து 2 மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம கட்டுவோம். சோ வந்து பாத்தீங்கன்னா அப்ப 2 மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம கட்டும் போதும் அதுலயும் வந்து மிச்சம் பண்ணலாம். தேவையில்லாம வந்து ஹாலு, ரூமு எல்லாத்துலயும் வந்து ஃபேனை வந்து நம்ம ஓட விடாம எங்க நம்ம உட்கார்ந்து இருக்கோமோ அங்க மட்டும் ஃபேன் ஓடட்டும், எங்க நம்ம இருக்கோமோ அங்க மட்டும் லைட் போடணும். மத்தபடி வந்து லைட்ஸ் எல்லாம் வந்து ஆஃப் பண்ணிடலாம். அனாவசியமா வந்து அன்னெசரியா வந்து நம்ம வந்து அந்த லைட்டை வந்து நம்ம கரண்ட் பில்லை வந்து நம்ம மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறதுதான். இப்ப இதுல வந்து நீங்க எப்படி மிச்சம் பண்ணுவீங்கன்னா, நான் என்ன பண்ணுவேன்னா ட்ரெஸ் வந்து நான் முத வந்து அடிக்கடி நல்ல நிறைய வாங்கிட்டு இருந்தேன். இப்பெல்லாம் வந்து கம்மி பண்ணிட்டேன். அதாவது யூடியூப்லயோ, இந்த யூடியூப்ங்கிறது ஒரு மாயை தான், சோசியல் மீடியாங்கிறது ஒரு வந்து ஒரு நம்மளை வந்து அடிமைத்தனம் பண்ற ஒரு போதையான விஷயம் தான். யாரை பார்த்தாலும் இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த கெட் ரெடி வீடியோ அதெல்லாம் போடுறாங்க இல்லையா, அதை பார்க்கும்போது நமக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஆக்ட்ரஸை விட இப்ப நம்ம நார்மல் பீப்புளே வந்து பாத்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் லெவலுக்கு நம்ம வந்து ட்ரெஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரி ட்ரெஸ்ஸும் வந்து நமக்கு அவைலபிளா இருக்கு. அப்ப வந்து இல்ல, இப்ப இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அது ஏதோ ஆசைக்கு ஒண்ணு வாங்கணும், ரெண்டு வாங்கணும், ஏதோ ஒரு தீபாவளி ஒரு பர்த்டேனா நம்ம மெமரிஸ்க்காக ஒண்ணு வாங்கணும். ஆனா வந்து நம்ம அதையே வந்து அடிக்டா மாறி அதிலே வந்து நம்ம காசு போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம சேவிங்ஸ் பண்ணவே முடியாது. சோ இந்த மாதிரி ஹேபிட் இருந்தா கண்டிப்பா வந்து நம்ம சேவிங்ஸ் பண்ண முடியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய பாடம் வந்து கத்து கொடுத்தது எதுன்னா கொரோனா. அதாவது covid டைம்ல, லாக்டவுன் டைம்ல நம்ம எதை தேடி ஓடணும்னா அனாவசியமா எந்த இடத்துக்கும் போகாம வீட்டுக்குள்ளேயே இருந்தோம். அந்த தியேட்டரு, மால் இதுக்கெல்லாம் போகாம இருந்தோம். அது மட்டும் இல்லாம எது தேவை அத்தியாவசியம்னா உணவு மட்டும் தான் நம்ம தேடணும். உடை கூட நம்ம இருக்கிறதையே போட்டுக்கணும், கடைக்கு கூட நம்ம போகல. கல்யாணங்கள் சிம்பிளா நடந்துச்சு, வளைகாப்பெல்லாம் வீட்லயே நடந்துச்சு, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பேபி ஷவர் ஃபங்க்ஷன் இதெல்லாம் வந்து பெருசா நடக்கவே இல்லை. சோ வந்து பாத்தீங்கன்னா அந்த covid லாக்டவுன் வந்து நமக்கு ஒரு பெரிய பாடத்தை வந்து கத்து கொடுத்துருக்கு. எப்படி வந்து நீங்க வந்து சிம்பிளா இருக்கலாம், எப்படி நம்ம இது பண்ணலாம், இது மாதிரி ஒரு விபரீதமான ஒரு விளைவுகளை சந்திக்கும் போது நமக்கு எது தேவைப்படுது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாங்களோ அவங்க பொழைச்சுக்கிட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு மாச சம்பளம் வந்துச்சு. யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல் வச்சிருந்தாங்க இல்ல காய்கறி வித்தாங்களோ அவங்க கூட கொஞ்சம் சம்பாரிச்சுக்கிட்டாங்க. ஆனா மத்தவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா மத்த பிசினஸ் பண்றவங்க, இப்ப நாங்களே வந்து இன்ஸ்டியூட் தான் வச்சிருந்தோம். அப்ப வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ங்கிறனால அதை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, ஓப்பன் பண்ண முடியாது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். சோ நாங்க வந்து கான்ட்ராக்ட் பேல இருந்தனால அப்ப நான் வேலைக்கு போயிட்டு இருந்தனால என் சம்பளம் வந்து எனக்கு வந்து உதவுச்சு, என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு.
அப்பயுமே பாத்தீங்கன்னா வாடகை வீட்டுல தான் நாங்க இருந்தோம். வாடகை வீட்டுல இருக்கவங்களுக்கு லாக்டவுன் சமயத்திலுமே வாடகை வந்து நம்ம பே பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி வந்திருக்கோம். அப்ப அந்த லாக்டவுன் கத்து கொடுத்த பாடத்தை வந்து நம்ம என்னைக்குமே மறக்க கூடாது. அது covid வந்து நம்ம வந்து covid வந்து ஒரு thanks கூட சொல்லணும். ஏன்னா நமக்கு சேமிப்பு, அந்த பணத்தோட முக்கியத்துவத்தை அன்னைக்கு வந்து அது சொல்லி கொடுத்துச்சு. நிறைய பேர் வந்து பயத்தினாலே ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. நம்ம என்ன பண்ண போறோம் அடுத்தது, இது மாதிரி பிசினஸ் பண்ண முடியலன்னு அந்த பயத்திலேயே சில பேருக்கு வந்து லாஸ் ஆயிடுச்சுங்கிற ஹார்ட் அட்டாக் கூட வந்திருக்கலாம். covid னால கூட செத்தவங்களை விட பயத்தினால செத்தவங்க தான் அதிகமா இருந்திருப்பாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா அந்த சமயத்துல நமக்கு எது தேவையோ அதை பார்க்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வேறு வழியே இல்லாம கட்டாயத்தின் பேர்ல செலவு செய்யறது. எதுன்னா மெயினா வந்து பாத்தீங்கன்னா மொய் வாங்கியிருப்போம், அதாவது சீர் வாங்கியிருப்போம்னா அதை கண்டிப்பா நம்ம செஞ்சுதான் ஆகணும். அவங்க கொடுத்துருக்காங்க, திரும்ப நம்ம செய்யணும் அப்படிங்கிற கட்டாயத்தின் பேர்ல நம்ம கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். அதே மாதிரி இந்த ஆடம்பரமா மத்தவங்க செய்யறாங்கன்னு பார்த்து செய்யறோம் இல்லையா, ஹோட்டல் போறது, சினிமாக்கு போறது, இந்த மாதிரி வந்து சின்ன பிள்ளைங்க இருக்க மாதிரி இருக்கும்போது அந்த சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட்டை வேற வழியே இல்லாம செஞ்சுதான் ஆகணும். சோ அவசியம் இல்லாததுங்கிறது நான் வரேன். எப்போதாவது பயன்படக்கூடியது அப்படிங்கிறது எழுதியிருக்கேன். இந்த எப்போதாவது பயன்படக்கூடியதை நான் என்னன்னு பாக்குறேன்னா அதுலதான் வந்து நான் முக்கியமா சேவிங்ஸே கொண்டு வரேன். LIC, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நகை சீட்டு, பிக்சட் டெபாசிட் இந்த மாதிரி கொண்டு வரேன். சோ வந்து என்ன கொண்டு வரேன்னா இதெல்லாம் வந்து எப்போதாவது இப்ப நான் ஒரு பிக்சட் டெபாசிட்ல ஒரு 10,000 ஒரு போட்டேன்னா 5 வருஷம் கழிச்சு எனக்கு வட்டியோட சேர்த்து ஒரு அமௌண்ட் கிடைக்கும் பாத்தீங்களா, அது வந்து எனக்கு எப்போதாவது பயன்படும். ஆனா இப்ப என்கிட்ட ஒரு 20,000 இருக்கு, அதுல ஒரு 10,000 நான் வந்து சேவிங்ஸ்ல வந்து நான் போட போறேன். ஆனா எனக்கு 5 வருஷம் கழிச்சு அது இன்ட்ரெஸ்டோட எனக்கு கிடைக்கும் பட்சத்துல அது வந்து எனக்கு எப்போதாவது தான் பயன்படும். ஆனா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி LIC நான் கட்டுறேன் அப்படின்னா வருஷத்துக்கு நான் இவ்வளவு அமௌண்ட் கட்டுறேன். என் பையனோ என் பொண்ணோ வந்து 18 வயசு ஆகும்போது அவங்க காலேஜ் சேர்க்கும் போது அந்த அமௌண்ட் எனக்கு வருதுங்க பட்சத்துல ஒரு அமௌண்ட், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் பல்கா வரும்போது அதை வந்து நான் என் பிள்ளைங்க படிப்பு செலவுக்கு யூஸ் பண்ணும் போது எனக்கு வந்து அது வந்து எப்போதாவது தான் பயன்படும். ஆனா நான் வந்து இப்பவே நான் என்ன பண்றேன், அதுக்கான முதலீடு நான் வந்து போட்டுக்கிறேன். சோ இந்த எப்போதாவது பயன்படக்கூடியதுங்கிறத வந்து நம்ம ஆடம்பரம் இதெல்லாம் வந்து இல்லாம நான் வந்து அந்த சேவிங்ஸ்ல கொண்டு வந்திருக்கேன். இப்ப அவசியம் இல்லாதது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங் நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா டிவி வந்து ஸ்மார்ட் டிவி எல்லாம் கிடையாதுங்க, சும்மா நார்மல் டிவி தான். அது வாங்கி கல்யாணத்தப்ப எங்களுக்கு கிஃப்டா எங்க நாத்தனார் கொடுத்ததுதான். அந்த டிவி தான் இன்ன வரைக்கும் இருக்கு. 2 தடவை ஃபால்ட் ஆயிருக்கு. இப்ப சமீபத்துல கூட ஃபால்ட் ஆச்சு. ஆனா அதை சரி பண்ணிட்டு அதெல்லாம் பாக்குறோம். ஏன்னா டிவி வந்து நான் என்ன பாக்குறேன்னா நாங்க அதிகமா இருக்கிறது நம்ம மொபைல்ல தான் இருக்கிறோம். டிவியில பாத்தீங்கன்னா ஒண்ணு குழந்தைங்க இருந்தா கார்ட்டூன் பார்ப்பாங்க, இல்ல இப்ப நம்ம வந்து சீரியல் பார்க்கணும்னா ஒரு 2-3 சீரியல் பார்ப்போம், அவ்வளவுதான், வேற எதுவும் பார்க்க மாட்டோம். அதுக்காக எதுக்கு இவ்வளவு பெரிய டிவி வீட்டுல மத்தவங்க வீட்டுல இருக்குங்கிறதுக்காக அதை நம்ம வாங்க வேணாம்னு சொல்லிட்டு அதை நாங்க ஸ்டாப் பண்ணிட்டோம். அந்த டிவி விஷயத்த ரிப்பேர் ஆனா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வீடியோல பார்த்ததெல்லாம் வாங்குறது. இப்ப நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோல வந்து நான் கிளிப் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நகை வந்து நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். நகை வந்து பாத்தீங்கன்னா வாங்கும்போது அந்த கவரிங் நகை வந்து நம்மள்ட்ட அந்த கோல்டு இல்ல, ஆனா கவரிங் தான் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த கவரிங்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து சும்மா வந்து மேட்சிங் மேட்சிங்கா நிறைய பேர் வந்து ஜுவல்ஸ் போடுறாங்க, நிறைய காமிக்கிறாங்க யூடியூப்ல அப்படிங்கறனால அதை பார்த்துட்டு நம்மளும் வந்து இதே மாதிரி வாங்கணும், இந்த ஆப்ல பாருங்க, இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இதை கொடுக்குறேன், இதை கிளிக் பண்ணி நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆசையை வந்து தூண்டுவாங்க. சோ ஆசையை தூண்டும் போது அந்த இடத்துல நம்ம ஆசையை என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். அப்பதான் வந்து நம்ம சேமிக்க முடியும். நமக்கு அந்த கவரிங் நகையோ இல்ல அந்த ஆன்டிக் ஜுவல்லரி ஏதோ ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு artificial jewellery வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அந்த டைம்ல யூஸ் ஆகும். அதுல இருக்க ஸ்டோன் ஒண்ணு போனா கூட அது வந்து நமக்கு யூஸ் ஆகாது. திரும்ப அதை வந்து ஏதாவது பண்ண முடியுமா, ரீயூஸ் பண்ண முடியுமா, அதுவும் பண்ண முடியாது. ஆனா இதே ஒரு தங்கம் வந்து டேமேஜ் ஆனாலும் அது திரும்ப தங்கமா நம்ம கிட்ட வரும். ஒரு வெள்ளி டேமேஜ் ஆனா திரும்ப அது வெள்ளியா நம்ம கிட்ட வரும். அப்ப எது இன்வெஸ்ட்மெண்ட், எது வந்து நமக்கு அவசியம், எது அவசியம் இல்லைங்கிறது இந்த பாயிண்ட்ல நீங்க யோசிக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மொபைல் போன் அடிக்கடி மாத்தவே கூடாது. நான் வந்து இந்த மொபைல் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு பேட்டரி இப்பதான் போச்சு, அதுக்கு திரும்ப நான் ஆல்டர்னேட்டிவா பேட்டரி ஒரு 700 ரூபாய்க்கு செலவு பண்ணி தான் போட்டிருக்கேன். இது வாங்கி 5 வருஷம் ஆச்சு. என் வீட்டுக்காரர் வந்து இப்ப திரும்ப புது மொபைல் வாங்கி தரேன் இருக்காரு, நான் வேணாம்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிருக்கேன். சோ வந்து எனக்கு தேவை, இப்ப நல்லா இருக்கு மொபைல், ஓகே பரவாயில்ல, இது எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். சோ வீட்டுல இருக்க பெண்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான எஃபோர்ட் நம்ம எடுத்தாகணும். சோ வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ், இந்த வாஷிங் மிஷின், இந்த கிரைண்டர், இது எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லார் வீட்டுக்குமே இப்ப அத்தியாவசியம் தான் ஆயிடுச்சு, அவசியமும் ஆயிடுச்சு. அது வந்து one time investment. எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டமும் பாத்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் இல்ல 10 வருஷத்துக்குள்ள எப்படியா இருந்தாலும் வந்து அதோட வேலிடிட்டி முடிஞ்சிடும். சோ அதுக்கப்புறம் நம்ம மாத்திக்கலாம். ஆனா வந்து இது வந்து ஒரு 10 வருஷம் ஒரு லாங் டேர்ம்ல நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பொருள். சோ வந்து இது வந்து நம்ம வாங்கிதான் ஆகணும், ஒரு தடவை வாங்கினாலே போதும். சோ இந்த மாதிரி வந்து நீங்க சேமிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வந்து உங்களுக்கு அனாவசியமா எது நம்ம பண்றோம் அப்படின்னு நீங்க நோட் பண்ணி வச்சுட்டீங்கனாலே அவசியம் எல்லாமே நம்ம கிட்ட தானாவே வந்துட போகுது. சோ வந்து நோட் பண்ணுங்க, நிறைய வந்து டைரியில வந்து எழுதுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நீங்க 20 ரூபா சேமிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு நீங்க 20 ரூபா சேமிக்கிறீங்கன்னா 30 நாளைக்கு உங்ககிட்ட 600 ரூபாய் வரும். அப்ப 600 ரூபாய் நீங்க வரும்போது அந்த 500 ரூபாயில நீங்க ஒரு நகை சீட்டு கட்ட முடியுமா முடியாதா? அந்த 500 ரூபாய 12 மாசம் வரும்போது உங்களுக்கு ஒரு கிராம்லயோ இல்ல எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அமௌண்ட் இருந்தா இல்ல அரை பவுனா கூட நீங்க என்ன பண்ணலாம், 2 கிராமா கூட எடுக்கலாம், இல்ல அரை பவுனாவும் எடுக்கலாம். அப்ப நம்ம கிட்ட இருக்க சுச்சுவேஷனை பொறுத்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதே நீங்க ஒரு நாளைக்கு 50 ரூபா சேவிங்ஸ் பண்ணீங்கன்னா 1500 ரூபா வருது. இந்த 1500 ரூபாய் வந்து வரும்போது நீங்க என்ன பண்ணீங்க, வருஷத்துக்கு நமக்கு 18,000 கிடைக்குது. இப்ப நான் சொன்ன மாதிரி லாங் டேர்ம்ல நம்ம சேவ் பண்றோம்ல, அந்த 18,000 வருது பாத்தீங்களா. இப்ப நீங்க LIC பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டுற மாதிரி தான் வரும் நமக்கு அந்த அமௌண்ட். அந்த அமௌண்ட் கட்டும் போது ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ கழிச்சு ஒரு பல்கா ஒரு அமௌண்ட் வரும். இப்ப நீங்க ஒரு நாளைக்கு 50 ரூபாய் எடுத்து வைக்கிறது வருஷத்துக்கு 18,000 வருது. அந்த 18,000 நீங்க ரெண்டா பிரிச்சு 9,000 இந்த LICக்கும் 9,000 வந்து உங்க பேங்க்ல ஒரு அக்கௌண்ட்டுக்கு உங்க பேர்ல ஒரு டெபாசிட் பண்ணி வச்சீங்கன்னா, இல்ல வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல போட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா இன்ட்ரெஸ்டும் போடும். இந்த பக்கட்டும் உங்களுக்கு குழந்தைங்க படிப்புக்கோ இல்ல உங்க ஹெல்த்துக்கோ இன்சூரன்ஸ் போடும்போது அந்த பாலிசி வந்து நமக்கு வந்து அமௌண்ட் வந்து ஏறிக்கிட்டே போகும். இப்ப நீங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு நாளைக்கு எவ்வளவு, 50 ரூபா. அந்த 50 ரூபா நம்மளால கண்டிப்பா சேமிக்க முடியும். யாராலையும் ஒரு நாளைக்கு என்னால 50 ரூபா சேமிக்க முடியாதுன்னு இருக்கவே முடியாது, கண்டிப்பா சேமிக்கலாம். நானும் அப்படிதான் சேமிச்சேன். இதுக்காக நிறைய திட்டு வாங்கியிருக்கேன், நிறைய வந்து பேச்சுகளும் வாங்கியிருக்கேன். ஆரம்பத்துல நான் காசு எடுக்கும் போது எங்க வீட்டுக்காரர் எடுக்கும் போது நிறைய வந்து திட்டு வாங்கியிருக்கேன். ஏன் எடுக்கிற, என்ன பண்ற அப்படின்னு சொல்லும்போது கேட்டுரும் போது அது வந்து நான் அவங்க வாயை அடைக்கிறதுக்காக ஒரு விஷயம் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னை திட்டுறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்ப எனக்கு எவ்வளவு டெய்லி தராங்கன்னா 200 ரூபா தர அளவுக்கு நான் கொண்டு வந்துட்டேன். அது என்னன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் வாங்க.
இதுதான் வந்து நான் சொன்ன கிஃப்ட், முருகன் போட்ட மோதிரம். இது பாத்தீங்கன்னா அரை பவுன் தான், பார்த்தா ஒரு பவுன் மாதிரி தான் இருக்கும். ஆசாரிட்ட சொல்லி செஞ்சது இது. இது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து என் வீட்டுக்காருக்கு வெட்டிங் டே அன்னைக்கு நான் சேர்த்து வச்ச காசுல வாங்கினது. சரிங்களா? சேர்த்து வச்ச காசுல எப்படி இந்த டெய்லி 50 ரூபா, 10 ரூபா, 20 ரூபான்னு எடுத்தோம் பாத்தீங்களா, அந்த காசுல இருந்து சேர்த்து வச்சு வாங்கினது. எங்க வீட்டுக்காருக்கே தெரியாது. எங்க அண்ணன்ட்ட சொல்லி, அவங்க தெரிஞ்ச ஆசாரியார்ட்ட சொல்லி நான் வந்து இது வந்து செஞ்சேன். அவங்க பேர் அருள்முருகன்கிறனால முருகன் போட்ட வேல் போட்ட அந்த மோதிரத்தை வந்து நான் அவருக்கு செஞ்சு கொடுத்தேன். இப்ப சொல்லுங்க, நான் வைராக்கியத்தினால வளையல் வாங்கினேன்னு ஒரு வீடியோ போட்டேன். அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த வீடியோக்கு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. இது வந்து நான் அன்புனால எனக்கு எவ்வளவோ என்னைய வந்து திட்டுனாலும் எனக்கு நிறைய தடவை நான் கோவப்பட்டிருக்கேன், அழுதுருக்கேன். ஏன்னா நமக்கு இந்த 50 ரூபா எடுக்க உரிமை இல்லையாங்கிற மாதிரி சண்டையெல்லாம் போட்டிருக்கேன். ஆனா அந்த அமௌண்ட் வந்து நான் சேர்த்து நான் திரும்ப வந்து அதை இன்வெஸ்ட்மெண்ட்டா என் வீட்டுக்கார்ட்ட கொடுக்கும் போது அதுக்கான புரிதலை வந்து அவர் புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு டைம் கொடுத்தோம் இல்லையா, அந்த டைம் என்னோட பொறுமை பிளஸ் அது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். சேமிப்புக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளவுதான் நமக்கு கஷ்டம் வரும், அதை எடுக்கணும்னு தோணும், மனசு அலப்பாயும், சின்ன விஷயத்துக்கும் அதை எடுக்கணும்னு தோணும். அதெல்லாம் எடுக்காம நம்ம வந்து இந்த மோதிரத்தை வாங்கி கொடுத்தப்ப அவர் பட்ட சந்தோஷம் ரொம்ப ரொம்ப அளவில்லாதது. இது கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வாங்கி கொடுத்த மொத மொத தங்க மோதிரம் இது. இது நம்ம பத்திரமா தான் வச்சிருக்காங்க. ரொம்ப வந்து எங்க போனாலும் இதான் போடுவாங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா நம்மளால முடியும், எல்லாமே முடியும். நம்ம டெய்லி ஒரு 50 ரூபாங்கிற போது அதுக்கு வந்து வேல்யூ வந்து அதிகம். இப்ப உண்டியல் அமௌண்ட் வந்து நான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, அந்த உண்டியல் அமௌண்ட் வந்து நான் வந்து ஆரம்பத்துல உண்டியல்ல சேர்த்து வச்சுதான் இது மாதிரி வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வேலை போனதுக்கு அப்புறம் நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா, இதை வந்து இப்படியே வச்சு யூடியூப்ல வந்து பார்த்துருந்தேன், வேலை போயிடுச்சு, அடுத்து நம்ம என்ன பண்றது, எப்படி நம்ம கையில காசு இருக்குங்கன்னு யோசிக்கும் போது நான் வந்து யோசிச்சது என்னன்னா, எனக்கு டெய்லியும் எங்க வீட்டுக்கார அமௌண்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு இப்பவும். அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் சேர்த்து வச்சிருந்தேன். அந்த சேர்த்து வச்ச அமௌண்ட் உண்டியல்ல இருக்கும்போது அது அப்படியே தான் இருக்கு. அதனால வேல்யூ வந்து அதிகரிக்குமானா அதிகரிக்கல. இப்ப நான் என்ன ஒரு ஐடியா பண்ணேன்னா, மாசம் மாசம் எப்படி நமக்கு சேலரி வந்தா நம்ம எப்படி ஒரு அக்கௌண்ட்ல போடுவோமோ அதே மாதிரி என் வீட்டுக்காரர் கொடுக்குற அமௌண்ட்ல நான் சேர்த்து வச்ச அமௌண்ட்டை மாசம் மாசம் கொண்டு போய் நமக்கு எனக்குன்னு ஒரு அக்கௌண்ட்டை வந்து நான் கிரியேட் பண்ணணும்னு யோசிச்சேன். அதுக்கான ஒரு வழிதான் இது. இப்ப பாக்கலாம். இதுதான் வந்து அந்த பாஸ்புக்கு, பேங்க் பாஸ்புக்கு. இதுல வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா எங்க நாத்தனார் பொண்ணுக்கு, எங்க அண்ணன் பொண்ணுக்கு இதுல இருந்து தான் நான் வந்து அந்த அமௌண்ட் எடுத்து செலவுக்கு எங்க வீட்டுக்காரர் கொடுத்தேன். இதுல இருந்தா நான் வளையலும் வாங்கினேன். சரிங்களா? அப்ப இந்த மாசம் மாசம் எனக்கு டெய்லி வந்து ஒரு 100 ரூபா கொடுக்குறாங்கன்னா மாசம் 3000 ரூபா வருதுன்னா அந்த 3000 ரூபா நான் எதுக்காகவும் எடுக்க மாட்டேன், எந்த அவசரத்துக்கும் எடுக்க மாட்டேன். கொண்டு போய் அந்த 3000 ரூபாய் போடுவேன். இப்ப வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து எனக்கு டெய்லி இப்ப 200 ரூபா கொடுக்குற அளவுக்கு மனசு மாறி கொடுக்குறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா வரும். அதையும் நான் வந்து என்ன பண்றேன், சேர்த்து வைக்கிறேன். சோ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இப்ப பேங்க்ல என் பேர்ல என் அக்கௌண்ட்னு எனக்குன்னு ஒண்ணு இருக்கு, எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்குன்னு நான் ஒரு ஃபீல் பண்றேன். சோ வந்து நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து இப்ப ஃபேஸ் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து தாண்டி வரணும் அப்படின்னா கண்டிப்பா சேவிங்ஸ் முக்கியங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் பெண்களுக்கு நம்ம பேங்க் பேலன்ஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கறது நான் உறுதியா சொல்லுவேன். ஏன்னா ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வரும்போது கண்டிப்பா நமக்கு இந்த பேங்க் பேலன்ஸ் அமௌண்ட் வந்து கண்டிப்பா உதவும். அதனால நீங்களும் வந்து கண்டிப்பா வந்து சேவிங்ஸ் வந்து தொடங்குங்க, நல்லபடியா ஆரம்பிங்க. உங்களுக்கு நல்லபடியா எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். மனசு வைங்க, ஒரு வருஷம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் அந்த அந்த அடிக்ஷன் இருக்கு பாருங்க, அந்த போதை இருக்கு பாருங்க, சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணுங்கிறது, அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து வீண் செலவு செய்யவே விடாது. அது உங்களுக்கு புரியும் சேர்த்து வைக்கும் போது. கண்டிப்பா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த கவரிங் நகை காமிக்கிறேன், நீங்களே வந்து பாருங்க.
இதுதான் வந்து அந்த கவரிங் நகை. இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மாதிரியே இருக்கும். அதே மாதிரி ஐம்பொன் நகை அந்த டாலர் வச்சது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபங்க்ஷன் போகும்போது நான் இது தங்கம் இல்லாதப்ப நான் இதான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பத்திரமா வச்சிருக்கேன். ஏன்னா தங்கம் எப்போ வேணால் நமக்கு எமர்ஜென்சிக்கு அடகுக்கு போயிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்பவுமே மறக்கக்கூடாதுன்னு பத்திரமா வச்சிருக்கேன். இதை பார்க்க தங்கம் மாதிரியே இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட தங்கமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேட்சிங்காக வாங்குறத விட இந்த மாதிரி ஒன் டைம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா கேரண்டியும் உண்டு, நமக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தங்கம் நம்மக்கிட்ட சேர்ற வரைக்கும் நம்ம இதை போட்டுட்டு நம்ம சந்தோஷமா வந்து சேர்த்து வைப்போம். நம்ம சீக்கிரமா தங்க நகை வாங்குவோங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க இது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்க. அனாவசியமா வந்து அன்னெசரியா வந்து இந்த மேட்சிங்கா போடுறதுக்காக அந்த மாதிரி வந்து ஸ்டோன் வச்ச மாதிரிலாம் வாங்காதீங்க. அது வந்து நமக்கு காசு தான் வேஸ்ட் விரயமாகும். அதனால இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம எங்க ஃபங்க்ஷன் போனாலுமே நமக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களே பார்த்துட்டு ஒரு நிமிஷம் தங்கம்னு நினைச்சிருப்பீங்க, ஆனால் அது தங்கம் கிடையாது. ஆனா இந்த கவரிங் வளையல் போட்டு போனனால தான் அவர் அப்படி கேட்டாரு, இது தங்கமானு. அது கேட்டதுனால தான் எனக்கு தங்கம் வாங்கணும்னு தோணுச்சு. அதனால வந்து நீங்களும் வந்து தங்கத்தை வந்து சீக்கிரமா சேமிச்சு நல்லபடியா எனக்கு comment பண்ணுங்க.